என்னப்பா 18 பெட்டி வந்தாச்சா? அப்புறம் பரமசிவம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போயிடுச்சு, 4 பேர் விட்டு போச்சுன்னுலாம் சொல்லக்கூடாது. இப்போ நம்ம பேச போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ஸோ Bigg Boss 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss 8 Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Bigg Boss 8 Tamil அதிரடி ஆரம்பம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லிடலாம். ஸோ நமக்கு இப்போ கிடைத்த தகவலின்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமைக்குள்ளே ப்ரமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ புதன்கிழமை 8 மணி அப்படின்ற மாதிரி வைங்க. ஸோ எப்படிப்பா அவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஸ்லாம் வந்து என்ன மாதிரி வந்து கிடச்சிருக்காங்க இந்த சீசனுக்கு வந்து. ஏன்னா ஒரு ஒரு சீசனாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன் கிரேட் ஆகிட்டே இருக்கே தவிர ஒரு அப்கிரேடாக வந்து போக மாட்டேது. இந்த வட்டம் விஜய் சேதுபதி அப்படிங்கிறப்ப சாம்பிராணி போக அந்த மாதிரிலாம் போட்டுற போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருந்தீங்க. ஸோ அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளோ delay Bigg Boss promo release பண்ணுறது அப்படிங்கிறதையும் பற்றியும் பேச போகிறோம். அடுத்து ஒரு 30 பேர் கொண்ட கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சுற்றி கிடக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பேச போகிறோம். பிக் பாஸ் தெலுங்கு 8ல் சும்மா தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ topic. So Bigg Boss 8 Tamil ஏன் ப்ரொமோ இன்னும் வரல, என்ன தான் ஆச்சு நம்ம ஊருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி, ப்ரொமோவுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது புரியுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செப்டம்பர் முதல் வாரம் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று நம்ம ஏற்கனவே ஓல்டு கண்டஸ்டண்ட்டான சுரேஷ் சக்கரவர்த்தி தாத்தா சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி அக்டோபர் 6ஆம் தேதி தான் பிக் பாஸ் வந்து ஆரம்பிக்கும், கரெக்டாக அதுக்கு தான் வந்து ஷேப் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். பட் அவர் கன்ஃபியூஸ்டாக கொஞ்சம் சொல்லியிருந்தார், கன்ஃபார்ம்டாக சொல்லலை. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டாக்லேயே வைப்போம் அக்டோபர் 6ன்ட்டு. பட் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் டிலே இருக்கும், அக்டோபர் 13ஆம் தேதி ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான். பட் முன்னாடி ஆரம்பித்தாலும் ஓகே தான். இப்போ என்ன ஆரம்பிக்கிறதா வேணாம்னு சொல்ல போகிறோம், நம்ம பாட்டு வந்து பார்த்துட்டு தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ அக்டோபர் 6ஆம் தேதி பிக் பாஸ் வந்து ஆரம்பிப்பதைக்கு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். சரி, ப்ரொமோ ஷூட் என்ன, ஏன் டிலே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ரொமோ ஷூட் ஒரு வாரம் முன்னாடி எடுத்தாச்சு. ஆனால் ஒரு ஐலோகோ வச்சு விஜய் சேதுபதி அவர்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறதுக்கும், என்னப்பா மக்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டைலாக் விடுறதுக்கும் ஈஸியாக வந்து ஆயிரும், டக்கு டக்குன்னு எடிட் பண்ணிடலாம். ஆனால் இப்போ தான் ஸ்பான்சர்ஸே பிடிக்க போகிறாங்களாம். என்னது அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? அதே தான் இப்போ கவுண்டமணி சொல்கிற மாதிரி, என்ன திருப்தியாக இருக்கா, திருப்பதிலே கல்யாணம், ஆமாம் திருப்பதியில தான் கல்யாணம் அப்படின்ற மாதிரி இனிமேல் ஸ்பான்சரை பிடிச்சி என்ன பண்ணுங்க, ஆமாம் அப்படி அறுத்து தள்ளிடுவார் அப்படின்ற மாதிரி அதே தான் வந்து கான்செப்ட்டு. ஸோ இந்த இதை போட்டு காட்டிட்டு இந்த மாதிரி ஸ்பான்சர்ஸ் கிட்ட எப்படி இன்னும் கொஞ்சம் பெட்டரான கான்செப்டில் ஸ்பான்சர்ஸ் வந்து பிடிக்கலாம். ஏன்னா இப்போ சாம்பிராணி போக அந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் ஒரு நிப்பான் பெயிண்ட்டு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏசியன் பெயிண்ட்டு, ஒரு அல்டிமா, ஒரு ப்ரொடக்ஷன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு ஆசை தான். ஏன்னா ஸ்பான்சர்ஸ் வந்து பேக் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப பாருங்கள் நாங்கள் எவ்வளோ கெத்தாக பண்ணியிருக்கோம் விஜய் சேதுபதி ப்ரோமோ அப்படின்ற மாதிரி போட்டு காட்டி ஸ்பான்சர்ஸ் பிடிக்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்காக தான் வந்து டிலே அப்படின்ற மாதிரி தான் வந்து அப்டேட், வேறு எதுவும் கிடையாது. அதெல்லாம் வந்து ஸ்ட்ரீம்லைன் ஆகிடுச்சு அப்படின்னா டபால்னு ப்ரோமோ வந்து வந்துடும் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம நமக்கு தெரிஞ்ச சோர்ஸில் விசாரிக்கும் பொழுது புதன்கிழமைக்குள்ளே ப்ரொமோ இருக்கும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடித்து சொல்லிட்டாங்க. எப்படி புதன்கிழமைக்குள்ளே ப்ரொமோ பொங்கலை வந்து வச்சிடலாம்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஆரம்பிச்சிடலாமாப்பா அப்படின்ற மாதிரி. ஆமாங்க, பிக் பாஸ் 8 தமிழ் வந்து ஆரம்பம் தான், வேறு லெவலில் திருவிழா வந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து தமிழ் பிக் பாஸ் வந்து ஐயா அந்த 2.50 கொடுப்போம், 2.50 கொடுப்போம் யார் 2.50 அப்படின்ற மாதிரி அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து பிக் பாஸ் வந்து தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக பொறுமையாக இருங்க. வெட்னஸ்டேல ப்ரொமோ வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிறது தான் நமக்கு லேட்டஸ்ட்டான கிடைத்த அப்டேட்டு. ஸோ ஸ்பான்சரை பற்றி பேசிட்டோம். ஸோ ஸ்பான்சர் தான் மெயினான ஒரு டிலேக்கான காரணம். அடுத்து இந்த கோட்டு படம் 5ஆம் தேதி வருது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ 4, 5 பயங்கரமாக இருக்கும். சரி, 5லேருந்தே வைங்க, சும்மா கட கட கடன்னு போவோம். கோட்டு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெளுப்பாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு, நல்லா இல்லைன்னு ஒரு குரூப் வந்து சுற்றிட்டு இருக்கும். அப்போ பிக் பாஸ்ங்கிறது அப்படியே அடங்கி போயிடும். ஸோ கோட் வந்துச்சுன்னா ஒரு 5 நாள் அதுதான் திருவிழா மாதிரி. ஸோ இப்போ ஐ லான்ச்சை வந்து நம்ம லோகோ வந்து விட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாள் பேசுவாங்க. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு 4ஆம் தேதி விட்டோம் அப்படின்னா, 3ஆம் தேதி 4ஆம் தேதி விட்டோம் அப்படின்னா, 3ஆம் தேதி 4ஆம் தேதி வந்து பிக் பாஸ் பற்றி பரவாயில்லப்பா ஏதோ வருதுப்பா விஜய் சேதுபதியாப்பா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டாக்ஸ் இருக்கும். அடுத்து அப்படியே டைல்யூட் ஆகி கோட் அப்படியே ஏறும். அப்புறம் அது டைல்யூட் ஆகிறக்குள்ளேயும் டக்குன்னு இன்னொரு ப்ரொமோ விட்டாங்க அப்படின்னா வேற மாதிரியான ஒரு ஷோகேஸில் சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு பிக் பாஸுக்கான ஒரு லான்ச் வந்து கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் விஜய் டிவியோட திட்டம். ஸோ அதை கரெக்டாக பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா கோட்டுக்கு அப்புறம் போட்டாங்க அப்படின்னா கோட் வந்து சிதைச்சிரும் பிக் பாஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அதனால் கோட் ரிலீஸ் ஆகிறது 2 நாள் முன்னாடி ரிலீஸ் பண்ணுவோன்ற மாதிரி பிளான் பண்ணி 3ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிடலாம். காலையில் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது புதன்கிழமை. ஸோ காலையிலேருந்து நைட் வரைக்கும் எப்போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்க வைக்கிறதுக்கு விஜய் டிவி வந்து ரெடியாக தான் இருக்காங்க. அந்த பொங்கலை நம்ம ருசிச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து ரெடியாக இருப்போம் அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே தெளிவாக சொல்லிடலாம். சரியா? இது ஒரு டைப். அடுத்து ஒரு 30 பேர் கொண்ட கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு ஓலாதிட்டு இருந்துச்சு. என்னடா அது இத்தனை பேரா அப்படின்ற மாதிரி ஒரிஜினலாக நம்ம விஜய் டிவியே வந்து பார்த்தீங்கன்னா போட்ட மாதிரியும், ஒரிஜினலாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் செஞ்ச மாதிரியும் பயங்கரமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வரிசையாக வந்து லிஸ்ட்டு வருது. எப்படின்னா நம்பர் ஸ்டார் விஜய், நம்பர் 15 ஜெகநாதர் ரோடு நுங்கம்பாக்கம்லாம் போட்டு எடிட் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து அப்படியே ஸ்டார் குரூப் அது இதுன்னு போட்டு 2ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏபி சேனல் கெட்டு, அந்த கெட்டு இந்த கெட்டு அப்படின்ற மாதிரி வந்து போட்டு விட்டாங்க. பிரதீப் மில்ராய் அப்படின்ட்டான். டேய் 2ஆ ஏன்னா பத்திரிகையில பேரா அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதை பார்க்கும்போது நல்ல ஒரு எடிட்டிங் தான். என்ன கொஞ்சம் வேறு மாதிரி வந்து பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். இதில் என்ன ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம்னா வரிசையாக இவ்வளோ பேர் வந்து இருக்குது. ஓகேவா? டக்கு டக்கு டக்குன்னு பேர் சும்மா 30 பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் இர்ஃபானுடைய பேர்லாம் இருக்குது. இர்ஃபான்லாம் வந்து லிஸ்ட்லேயே இல்லை, பட் இர்ஃபானுடைய பேர் விட்டா ஷாருக் கான் ஒருத்தர் இருக்கான், யார் அவன் அப்படின்ற மாதிரி பார்த்தா அது தெரில. அது ஒரு பக்கம். நவீன் ரிக்கின்றாங்க, ரோஷன்ன்றாங்க, மணிகண்டன்றாங்க, அம்மு அபிராமின்றாங்க, டாக்டர் திவாகர், விஜயசாரதி, சாலின் சோயா, டிடிஎஃப் வாசன், சிவாங்கி, தீபக் தினகர், ஃபரீனா அருண், இந்த மாதிரி சில பேர் தான் வந்து உண்மையாக இருக்கே தவிர மிச்சம் எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்குது. ரியாஸ் கான், சம்யுக்தா விஸ்வநாதன், அப்புறம் சுனிதா கோகோய், தீபிகா வெங்கடாச்சலம், அப்புறம் வந்து அஸ்வின் குமார், சிவாங்கி, சரியா, தருண்குமார் அந்த யூடியூப்பில் ஒருத்தன் வீடியோ போட்டிருப்பான், அந்த பையெல்லாம் தெரில. ஸோ அது தெரில. ஜனனி, பிரியங்கா அசோகனா. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களா ஒரு பிட்டை போட்டு ஒரு 30 பேர் அனுப்பி விட்ருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே இன்னும் கன்ஃபார்ம்டாக ஆகலை. ஸோ அது வந்து ஐலோகா வந்த பிறகு அடுத்து தான் ஒன்று ஒன்றா லீக் ஆகும். ஏன்னா அந்த ப்ரொமோ ஷூட் எடுக்க போவாங்க, நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அப்படிங்கிறத வந்து ஷூட் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து ஒவ்வொரு கேரக்டரோடைய அனலைசிஸும் உங்களுக்கு வந்து தெரியும். ஒருத்தன் வந்து ஹையர் பண்ணிட்டு போவானுங்க. இப்போ எப்படின்னா விஜய் டிவிலேருந்து எல்லா ப்ரொமோக்கும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு ஏஜென்ட் வச்சு நீங்கள் அதை கவர் பண்ணிடுங்க, இன்றைக்கி இந்த கண்டஸ்டன்ட் வச்சிருக்கோம்னா இப்போ அருண் வந்து செலக்ட் ஆயிருக்காருன்னா அருணுக்கு நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஏஜென்ட்டை கொடுத்துருவாங்க. அந்த ஏஜென்ட்டில் இருக்கவன் என்ன பண்ணிடுவேன், ஒரு 100 ரூபா வாங்கிட்டு இந்தாங்க அருண் வரார் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு விட்ருவான். ஸோ அது வந்து லீக் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகும். இது வந்து எதுவுமே இதில் பேசுனது நம்ம கன்ஃபார்ம் சொல்லவே முடியாது. ஒரு 4-5 பேர் தான் நான் இப்போ சொன்ன வரைக்கும். அருண், ஃபரீனா, தீபக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம்ல விஜய் ஆஷிக், தர்ஷா குப்தா, அந்த ஒரு வரிசையில் தான் போயிட்டுருக்கு. திவாகர்னு ஒருத்தவர் வந்து சொல்லியிருந்தோம்ல இன்ஸ்டாகிராமில், அந்த ப்ராப்ளம். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. மற்றபடி வேறு எதுவுமே வந்து கன்ஃபார்ம்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லவே முடியாது. அது வந்து ஐலோகா வந்து அதை டீகோட் பண்ணி அதுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் தான் வந்து வரும் அப்படிங்கிறது தான். சரி, சீசன் 8க்கு மிக்சராக இருந்தால் டைட்டில் வின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, தெலுங்கில் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா கேப்டனே கிடையாது, கேப்டன் பேரில் இம்யூனிட்டி அவனால் வாங்க முடியாது. அப்படின்னா அப்போ கேப்டன் ஆகிட்டு இப்போ 4 பேர் இப்போ ஃபேவரிசம் பண்ணி ஒருத்தனை கேப்டன் ஆகுறாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆகிட்டு நான் வந்து இந்த வாரம் நாமினேஷன் வந்து வெளியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி அவனே வந்து காப்பாற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப்பாக வந்து செயல்பட்டு ஒருத்தனை காப்பாற்றி அப்படியே வந்து கரையேற்றுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி காப்பாற்றி கரையேற்ற முடியாதா, முங்கி சாவுடா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சீசன் 8 தெலுங்கில் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா no captain, no captain immunity, no ration. Rationing கூட நீங்கள் விளையாடுற டாஸ்க்கை வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் சும்மா உட்காந்துருந்தீங்கன்னா ரேஷனிங்கே கிடையாது. பட்னி போட்டு உட்காந்து இல்லை கடனாய்ப்பா காசு இல்லைப்பா கொஞ்சம் கடன் கொடுப்பா அப்படின்ற மாதிரி திங்க தான் முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து வின்னர் தான் நீங்கள் இருந்தீங்கன்னா அன்லிமிட்டடாக ஃபுட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். பயங்கரமாக நீங்கள் வாங்கலாம் ஃபுட்டு, சும்மா அடிச்ச இஷ்டத்துக்கு அடிச்சு தள்ளலாம். போன சீசனில் தின்னாங்க பாருங்க, அந்த மாதிரி வந்து வெளுத்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்து 0 prize money for title winner. ஓகேவா? என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, இப்போ நீங்கள் வந்து சும்மா மிக்சர் சாப்பிட்டே கடைசி வரைக்கும் வந்துட்டு டைட்டில் வின் ஆனீங்கன்னா உங்களுக்கு காசு கிடையாது. யார் எந்த கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, கேம் ப்ளே பண்ணுறாங்க, அவங்களுடைய யூனிக்காக இருக்குது அப்படின்றத வந்து பிக் பாஸ் அனலைஸ் பண்ணி அதில் யார் டாப் போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு அதில் மக்கள் வந்து ஓட்டு போட்டு அதில் ஃபஸ்ட்டு யாருங்கிறத தான் தேர்வு பண்ணுவாங்க. ஸோ பிக் பாஸ் அந்த ஹாட் சீட்டில் உட்கார வச்சு சும்மா கத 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 கதை நிறைய வைக்கிறாங்க தெலுங்கில். தமிழில் அது திண்டுக்கல் பக்கம் திண்டிவனம் பக்கம் இருக்குது, அது வந்த பிறகு நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். So get ready guys, Bigg Boss 8 Tamil gonna start soon அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.